இலக்கியம் என்றால் வெகுஜன பத்திரிகைகளா? வெகுஜன பத்திரிகைகள் அல்ல. இந்த தினவு போல சிற்றிலக்கியம், இந்த தினவு போல சிற்றிலக்கிய பத்திரிகை. ஒரு இலக்கியத்தை படைப்பதன் மூலமாக ஒரு மனிதனுக்கு என்ன உண்டாகுது? என்ன உண்டாகுது? இந்த கேள்வியை நான் அடிக்கடி கேட்டுக்கொண்டே இருப்பேன். ஒரு கவிதையை படைப்பதன் மூலமாக ஒரு மனிதனுக்கு என்ன நிகழ்ந்து விடும்? ஒரு திரைப்படத்தை பார்ப்பதன் மூலமாக ஒரு மனிதனுக்கு என்ன நேர்ந்து விடும்? ஒன்று விழிப்புணர்வு, இன்னொன்று மனமாற்றம். இந்த மனமாற்றம். நான் ஒரு முறை தகழி சிவசங்கரம் பிள்ளையை என்னுடைய இருபத்தி மூணாவது வயதில் சந்தித்தேன். சாப்பிடுவதற்கு முன்பு கை கழுவினேன். அப்பொழுது அவரிடம் நான் கேட்டேன், இலக்கியம்னா என்னன்னு கேட்டேன். அந்த வயசுல கொஞ்சம் ஆர்வம் இருக்கு இல்லையா, இலக்கியம்னா என்ன, இது என்னன்னு கேட்டாரு. தண்ணின்னு. தண்ணியா நீ இதை பார்த்தேன்னா அது விஞ்ஞானம். அவர் சொன்னது, தண்ணியா இதை பார்த்தேன்னா அது விஞ்ஞானம், குளிர்ச்சியா பார்த்தேன்னா அது அது இலக்கியம். அப்போ ஒரு அப்போதான் எனக்கு தெரிஞ்சு ஒரு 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 பொருளின் குணத்தை பார்ப்பது தான் இலக்கியம். அப்போ ஒரு குணத்தை மேன் மேன்மை அடைய செய்வது தான் இலக்கியம். அப்படி ஒரு தொடர்ந்து நான் ஒரு சிற்றிலக்கிய சிறு இலக்கிய பத்திரிகைகளால் உந்தப்பட்டவன் என்னுடைய இளமை காலம் முதல். அப்பவும் இதே மாதிரி நூலகங்களுக்கு, புத்தக கடைகளுக்கு, அல்லது தனிநபர் கைகளுக்கு, தனிச்சுற்றுக்கு அப்படின்னு போட்டேன், தனிச்சுற்றுக்குன்னு போட்டு வருகிற சிற்றிதழ்களை எல்லாம் நாங்கள் சேகரித்து படித்திருக்கிறோம். அப்போ சிற்றிதழ்கள் அப்படிங்கிறது இலக்கிய ஆர்வமுள்ள ஒருவன் தேடி போவதாக இருந்தது. இப்போ ஒரு கல்லூரி அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்கள் சொல்ல வர்றது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இந்த தினவு அப்படின்ற இந்த இதை பார்க்கும் பொழுது என்னுடைய ஞாபகத்தில் இருக்கக்கூடிய பல மின்னல்கள் எனக்கு அடிச்சது. இந்த சிற்றிலக்கிய மனோபாவம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அது என்னன்னா, ஒரு செயலுக்கு பிறகு அதை அந்த படைப்பாளி கைவிடுவார்.
அந்த படைப்பாளி அதை விட்டு விடுறது. இப்போ உதாரணத்துக்கு இந்த தினவு அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை கொண்டு வந்து விட்டு இதோட அவருடைய வேலை முடிஞ்சிருச்சு, அவர் போயிடுறாரு. இது ஆர்கானிக்கா ஒவ்வொரு ஆளுகிட்டையா போய் அதுவா போய் ஆர்கானிக்கா படிச்சு அந்த படிப்பின் மூலமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அது மேல வந்து அது அதோட இலக்கை அது அடையணும். இப்படி ஒரு சூழல் காலங்கள் நாங்கள் நான் பார்த்த என்னுடைய இளமை காலங்களில், என்னுடைய கல்லூரி நாட்களில் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இன்றைக்கு அது இல்லை. பொறுமையற்ற உலகம், பார்க்குற உலகம், படிக்கிற உலகம் இல்லை. எல்லாத்தையுமே பார்க்கணும்னு நினைக்கிற ஒரு தலைமுறை பெருகி வந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இன்னைக்கு இருக்கிற இணையதள வசதிகள், இன்னைக்கு இருக்கிற எல்லா ஊடக வெளிகளுக்குள்ளேயும் நீங்கள் இந்த தினவை கொண்டு போக வேண்டும், கொண்டு போய் சேர்க்க வேண்டும், அவன் கவனத்துக்கு உட்படுத்த வேண்டும். இது ஒரு மிக முக்கியமான ஒரு கடமை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால இந்த சிற்றிலக்கிய மனோபாவத்திலிருந்து வெளியே வருவது தான் பெரிய பெரிய இலக்கியங்களை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஆணித்தரமான ஒரு ஒரு விஷயமா நான் வந்து உணர்றேன். நான் ரொம்ப ஆணித்தரமான ஒரு விஷயமா நான் உணர்றேன். யானையின் மீது பெருங்கருணை எல்லாருக்கும் வந்துருச்சு. இப்ப யானையின் மீது பெருங்கருணை வந்துருச்சு இன்னைக்கு எல்லாருக்கும். வனப்பகுதிக்குள் இருக்கிற யானைகள் வந்து குழந்தைகளை காப்பாற்றியது, மனிதர்களை காப்பாற்றியது, மனிதர்களுக்கு அரணாக இருக்கிறது. அப்ப இது மிருகமா? இது மிருகம் கிடையாது, இது ஒரு உயிர் அப்படின்னு வனவிலங்குகளை எல்லாம் வந்து இப்ப கொண்டாடுற ஒரு ஒரு நேரத்துல அழகான ஒரு அட்டை படம், ஒரு அட்டை படத்தோட இந்த புத்தகத்தை கொண்டு வந்த உங்களுக்கு, இந்த சிற்றிதழை அரையாண்டு இதழை கொண்டு வந்த உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஒரு முதல் நிகழ்வாக இதனுடைய ஐந்து பிரதிகளுக்கு நான் வந்து இதை பெற்றுக்கொள்கிறேன். இந்த ஐந்து பிரதிகளை ஐந்து நூலகங்களுக்கு நீங்கள் அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என் சார்பில். அந்த ஐந்து நூலகங்கள் எவைன்னு நான் உங்களுக்கு விலாசம் தர்றேன். இதை மாணவர்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய கடமை. அதை முதலில் நீங்கள் செய்ய வேண்டும். ஏன்னா ஒரு கல்லூரியில் பார்த்தீங்கன்னா மொத்தமே மூணு பேர் தான் இருப்பாங்க. ஒட்டுமொத்த கல்லூரியிலேயே நவீன இலக்கியம் படிக்கக்கூடியவன், இலக்கியம் படிக்கக்கூடியவன் ஆர்வமாக சமகால படைப்பாளிகளை தேடி கண்டுபிடிச்சு படிக்கக்கூடியவங்க மொத்தமே ஒரு ரெண்டு பேர் தான் தேருவாங்க.
அந்த ரெண்டு பேரும் ஏறக்குறைய படைப்பாளியா மாறிடுவான் பின்னாட்கள்ல. இந்த தமிழோட மிகப்பெரிய பெருமையே வந்து அதுதான். இந்த தமிழின் மிகப்பெரிய பெருமை என்ன தெரியுமா உங்களுக்கு? மற்ற எல்லா மொழிகளில் விட இந்த தமிழ் மொழிக்கு மட்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஈர்ப்பு இருக்கு. என்னன்னா, படிக்கிறவனையும் படைப்பாளியாக மாற்றும். தொடர்ந்து ஒருவன் கவிதை வாசித்துக் கொண்டிருந்தால் ஒரு கட்டத்தில் அவனும் ஒரு கவிதை எழுதிடுவான். தொடர்ந்து நாவல் வாசித்துக் கொண்டிருக்கிற ஒருத்தன் தன் வாழ்நாளில் ஒரு நாவல் எழுதுறது ஒரு அத்தியாயமாவது எழுதிடுவான். இதுதான் இந்த மொழியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஈர்ப்பு. அப்படி ஒவ்வொரு கல்லூரியிலிருந்து ரெண்டு ரெண்டு பேரா ரெண்டு ரெண்டு பேரா ரெண்டு ரெண்டு பேரா சேர்ந்ததுல இந்த ஐம்பது வருடத்துல ஒரு ரெண்டாயிரம் பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க. அதுல புத்தகங்களை விலை கொடுத்து வாங்கக்கூடியவங்க அதிகபட்சம் ஒரு ஐநூறு பேர் இருக்காங்க. குறிப்பா நவீன இலக்கியங்களை வாங்கக்கூடிய ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்க. உலக நாடுகளில் ஃபுல்லா இருக்காங்க. அவர்களுடைய கவனத்துக்கு இலக்கியங்களை நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும் நான் கேட்டுக்கிறேன். நான் என் காலத்தில் அப்பொழுது வந்து கணையாழி, சிறிய கணையாழி வந்தது, சோமங்களா வந்தது, புதிய பார்வை அந்த நேரத்தில் வந்தது. சுந்தரபுத்தன் புதிய பார்வையில் வேலை செஞ்சார். அப்படி நிறைய சிற்றிதழ்கள் நாங்கள் வாங்கி படிச்சிருக்கோம். நிறைய நிறைய பேர் இந்த கால ஓட்டத்தில் வந்து வந்துக்கிட்டே இருந்தவங்க பாதி பேரை காணோம். நான் ஒரு முறை என் பதிப்பாளர் பதிப்பா பதிப்பாசிரியர்கிட்ட நான் சொன்னேன், ஒரு புத்தகம் மட்டும் வெளியிட்டு விட்டு அதன் பிறகு வெளியிட விட முடியாமல் போன நூல்களை எல்லாம் நீங்கள் ஏன் எடுத்து மறுபடியும் மறுபதிப்பு பண்ணக்கூடாது? ஒரு கவிதை தொகுப்போட அதுக்கப்புறம் தொகுப்பே போடாமல் போனாங்க. ஒரு சிறுகதைக்கு சிறந்த ஒரு சிறுகதை எழுதிட்டு தொகுப்பை போட்டுட்டு அதுக்கப்புறம் வாழ்க்கை சூழ்நிலை காரணமாக தொடர்ந்து இயங்க முடியாமல் அல்லது அன்றைக்கு ஏற்பட்ட கவனியாமை அப்படிங்கிற ஒரு இது ரொம்ப ரொம்ப தமிழ் சூழல்ல தெரிஞ்சதுதான். ஸோ அந்த மாதிரியான ஒரு அவங்க நினைச்சு ஒன்று எழுதியிருப்பாங்க, அது அந்த எந்த அளவுக்கு அவங்களுக்கு போய் சேர்ந்துச்சுன்னு கூட அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. தன் மதிப்பை தானே உணராத ஒரு கட்டத்துல இருந்து விலகி போனாங்க. அப்படி எண்ணற்றோர் இருக்கும்போது இன்னைக்கு வந்து அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தேவையா இருக்கு. நிறைய இளைஞர்கள் இலக்கியங்கள் படிக்கிறாங்க. நிறைய இளைஞர்கள் ரொம்ப ஆர்வத்தோட இலக்கியங்கள் படிக்கிறாங்க, நிறைய விவாதம் பண்றாங்க. ஸோ அந்த காலம் போல் இல்லாமல் இந்த காலம் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறதா தான் நான் என்னுடைய அனுபவத்தின் வாயிலாக நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த மொழிபெயர்ப்பு, அந்த என்சிபிஹெச்சில் நான் போயிருப்பேன், டவுன்ஹால் ரோட்டில் மதுரையில் ஒரு விஷயம் இலக்கியத்தில், அதுவும் பதினெட்டாம் நூற்றாண்டில் இருந்த ஒருத்தரை கொண்டு வந்து இப்போ வந்து வந்திருக்குன்னா எப்படி ஒரு இலக்கியம் அழியும்? உலகத்தில் எழுதப்பட்ட ஒரு படைப்பு எப்படி அழியும்?
கல்கத்தாவில் அந்த பொது நூலகத்துக்குள்ள ஒரு வெள்ளைக்காரர் போய் ரொம்ப கிழிஞ்சு அழிய போகிற நிலையில இருக்கிற ஒரு ஆவணத்தை எடுத்து அதை ஃபோட்டோ எடுத்துருக்காங்க. அதை ஃபோட்டோ எடுத்துருக்காங்க. ஃபோட்டோ எடுத்து அது என்ன மொழின்னு தெரியல. அது என்ன மொழின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு நாலு மாதம் ஆயிருக்கும், அஞ்சு மாதம் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் அதை கொண்டு போய் என்ன மொழி கண்டுபிடிச்சி கொண்டு போனால் அது பர்ஷியன் லாங்குவேஜ். அந்த பர்ஷியன் லாங்குவேஜில் இருந்து அதை வந்து அப்படியே மொத்தம் நாற்பத்தி ரெண்டு கவிதைகள் மொத்தமே, முப்பத்தி ஆறு கவிதைகள் மொத்தமே, அதை அப்படியே வந்து உருதுல டிரான்ஸ்லேட் பண்ணுறாங்க. உருதுல இருந்து தான் அதை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறாங்க. அதுதான் உமர் கய்யாம் கவிதைகள். மொத்தமே முப்பத்தாறு கவிதைகள் தான் உமர் கய்யாம். ஆனால் அந்த க அது கண்டுபிடிக்கப்படுவதற்கு எழுநூறு ஆண்டுகள் ஆகும். எழுநூறு ஆண்டுகள் கழித்து அது கண்டுபிடிக்கப்பட்டது. அப்படி இப்படி ஒரு ருஷ்ய எழுத்தாளரை இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. மகாரதி அவர்கள் வந்து இதை மொழிபெயர்த்திருக்காரு. இதை திறந்த உடனே இதில் ஓல்கான்னு ஒரு பெயர் பார்த்தேன். அந்த பெயரில் எனக்கு மாஸ்கோவில் ஒரு பெண் தோன்றிருக்காங்க. மாஸ்கோவில் ஒரு பெண் கூட அவ்வளோ பேசுவாங்க. அவங்க சொல்லிட்டு இருந்தேன் நான். அவன் வயசு வந்து அறுபது வயசு. எங்க சுப்பிரமணியருக்கு ஒரு சந்தோஷம். அவங்க வந்து டிஸ்ட்ரிபியூஷன், சினிமா டிஸ்ட்ரிபியூஷனில் இருக்காங்க. என்னுடைய படங்களை வந்து குறிப்பாக மாமனிதன் படத்தை திரையிட்ட போது வந்து படம் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. தமிழ் படங்கள்லாம் பார்க்குறது ரொம்ப ஆர்வம். நான் நிறைய படம் ரெஃபர் பண்ணுறேன், இதை பாருங்க அதை பாருங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அப்படி இந்த துவக்கமே மிக சிறப்பான. இது இரண்டாவது இதழ்னு தம்பி சொன்னாங்க. இது இரண்டாவது இதழ்னு சொன்னாங்க. அதனால் வந்து அதாவது ஒரு இடத்தை விட்டு உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். நீங்கள் முன்னுரையில் பேசும்போது நீங்கள் முன்னுரையில் பேசும்போது ஒரு வார்த்தையை சொன்னேன், அகதின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க. அந்த வார்த்தையை நம்ம சொல்லக்கூடாது. அப்படி வச்சு பார்த்தா சென்னைக்கு நான் அகதி. ஏன்னா மதுரையிலேருந்து வந்தேன். புலம்பெயர்ந்த எல்லாருமே அகதியா? புலம்பெயர்ந்த நாட்டை வாழ வைக்க வந்தவங்க அப்படித்தான் நம்ம நினைக்கணும். சரியா? அதனால கூடு எங்கே வேணாலும் இருக்கட்டும், வேலைக்கு செய்கிறவங்க இல்லையா? அதனால அந்த வார்த்தையை இனிமேல் நான் சொல்லக்கூடாது. அது மாதிரி இப்படி ஒரு அற்புதமான ஒரு இலக்கியங்களை வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க நீங்கள் அந்த வார்த்தையை சொல்லக்கூடாதுன்னு கேட்டுக்கிட்டு தொடர்ந்து தினவு ஆயிரக்கணக்கான இதழ்களை அடையவும், இது மாதிரி மொழிபெயர்ப்பு மூலம் மட்டும் இல்லாமல் தமிழில் மறந்து போன படைப்பாளிகளை, நல்ல படைப்புகளை துப்பறிந்து தேடி கண்டுபிடித்து அவற்றை கலப்பை பதிப்பகத்தில், கலப்பையினால என்ன உழுகுறது தான், உழுது உழுது தோண்டி எடுக்க வேண்டியதுதான், உழுது தோண்டி எடுக்க வேண்டியதுதான்.
அவர் விதைக்கிறாரு, இவர் உழுகுறாரு.
அதனால கலப்பைனா சாதாரண சொல்லு கிடையாது, தூக்க முடியாது. தோளில் வச்சு தூக்க சொல்லுங்க பார்ப்போம், தூக்க முடியாது. தோலை தூக்கி ஒரு ஒத்த கலப்பையை வச்சு நடக்க சொல்லுங்க, நடக்க முடியாது. இப்போ என்னால முடியாது. அப்படி ஒரு தூக்க முடியாத ஒரு பொருள். என்னுடைய வாழ்த்துக்கள்.